இந்த உலகத்தில் ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது தெரியுமாங்க? ஏதோ ஒரு வேலைக்காக அவசரமாகவோ இல்லாட்டி பொறுமையாகவோ ஒருத்தவங்க வந்து வீட்டை விட்டு கிளம்பி வந்திருப்பாங்க. எதிர்பாராத நேரத்தில் ஆக்சிடென்ட் நடக்கும். வெறும் உடலாக மட்டுமே வீட்டுக்கு போகிற பல சம்பவங்கள் உலகத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ஒவ்வொரு வருஷம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் மட்டும் இல்லை, ஒவ்வொரு செகண்டும் இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆக்சிடெண்ட்டால் இறந்து போகிறவங்க எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொன்னால் அது மிகையாயிடாதுங்க. அந்த டீட்டெயிலாம் வந்து பிறகு இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை தாண்டி இப்போ Rahul Tiky அப்படின்னு சொல்லப்படுற இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் இன்ஸ்டாகிராமில் இருக்கிறாங்க. இவங்க வியாழக்கிழமை நைட்டு பத்தரையை போல் பைக்கில் வேகமாக போனதாக சொல்லப்படுது. இந்த Rahul Tiky வேகமாக போகும்போது பைக்கு கட்டுப்பாட்டை இழந்து போய் மோதுறாங்க. அதில் பல மீட்டர்ஸ் தூக்கி எறிஞ்சு இவங்க வந்து ஸ்பாட் அவுட் ஆகுறாங்க. இவங்க இறந்ததுக்கு அப்புறம் இந்த ரெண்டு நாளாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், இதை பற்றி தான் வந்து பேசுகிறாங்க. ஏன்னா இவர் வந்து மக்களை வந்து சிரிக்க வச்சுருந்துருக்காரு. இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலாம் பார்த்தது கிடையாது. இப்போ போய் இன்ஸ்டாகிராமில் பார்த்தா வந்து அவர் நிறைய வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரியுது. அவர் இப்போ இல்லை. நிறையா பேர் வந்து ரிப்போஸ்ட் வந்து போட ஆரம்பித்தாங்க, இது மாதிரி இறந்துட்டாரு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுலாம் வந்து போட்டிருந்துருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து அவங்களோட வீடியோ வந்து ஆசையாக பார்த்துருந்துருப்பாங்க. மீடியா முதற்கொண்டு இதை வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை தாண்டி மீடியா வந்து ஒரு போய் பேட்டி எடுக்குது இந்த Rahul Tiky அவங்களோட ஒய்ஃப்கிட்ட. அவங்க ஒய்ஃப் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க இவங்க Rahul டிக்கியோட அம்மா மேலே. Rahul Tiky வந்து பயங்கரமாக குடிச்சு என்னை அடிச்சிருந்துருக்காரு, இந்த குடிக்கிறதுக்கு காரணமே வந்து Rahul டிக்கியோட அம்மா தான் அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை அவங்களோட ஒய்ஃப் வந்து வச்சுருந்துருக்காங்க. இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். மொதல் விஷயம் இந்த Rahul Tiky இந்த இவங்க இறந்ததை பற்றி. ரெண்டாவது விஷயம் வேர்ல்டு வைட் நடக்கிற ஆக்சிடெண்ட்டு, அதை தாண்டி இந்தியாவில் நடக்கிற ஆக்சிடெண்ட்டு, எவ்வளோ பேர் இறந்து போகிறாங்க, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, அந்த நிலவரம் எல்லாத்த பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். இந்த Rahul Tiky இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தேழு வயசு ஆகுதுங்க. இப்போ இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்சராக இருக்காங்கல்ல. ஆனால் இதுக்கு முன்னாடி சின்ன வயசில் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்ததாக வந்து சொல்லப்படுது. இவங்க சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அவங்க அப்பா விட்டுட்டு போனதெல்லாம் வந்து இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்திருக்காராம். பட் இப்போ அவங்க அப்பாவெல்லாம் வந்து கூட தான் இருக்கிறாங்க. அவங்க அப்பாவே வந்து இன்டர்வியூலாம் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க ஃபேமிலிக்குள்ளே என்ன நடந்தது அப்போ நம்ம டீப்பாலாம் போக போகிறது கிடையாது. பட் வந்து ஒரு நியூஸ் சேனல் இருக்குது அப்படின்னு வைங்களேன், அவர் அப்பா வந்து இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காரு. அதுக்கு கீழே வந்து நியூஸ் சேனல் கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, என்னது நான் நிறைய இன்டர்வியூவில் பார்த்துருக்கேனே, அவர் அப்பா வந்து விட்டுட்டு போனதெல்லாம் சொன்னாங்க, இப்போ இன்டர்வியூ கொடுக்குறாரு அப்படின்ட்டு நிறையா கமெண்ட்ஸ் வந்து நம்மளால் வந்து வாசிக்க முடிஞ்சுது. நான் வந்து இதில் சொல்லிடுறேன், தெளிவாக சொல்லிடுறேன், அவங்க ஃபேமிலி லைஃபுக்குள்ளே நம்ம உள்ள டீப்பாலாம் வந்து போக போகிறதே கிடையாது. ஏன்னா அது அவங்களோட பர்சனல் லைஃப், அது நம்மளுக்கு தேவையும் வந்து கிடையாது. இப்படி கஷ்டத்தில் வளர்கிறவங்க டிப்ளமோ வந்து அப்படியே வந்து ட்ராப் அவுட் ஆகுது. இப்படி வளர்கிறவங்க தான் ஒரு வேலை ஒரு சில வேலைகள் பார்க்குறாங்க. வெளிநாட்டிலேருந்து ஃபோட்டோலாம் அனுப்புறாங்கல்ல, அதை வந்து எடிட்டிங் பண்ணுற வேலை இது மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ காசு வந்துக்கிட்டு இருக்கு, இப்படி வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நாட்கள் வந்து போகுதா? சரி இனிமேல் வந்து சோசியல் மீடியாவுக்கு வந்துடுவோம், ஃபுல் டைமாக வந்து நம்ம வந்து ஆக்டிங் மாதிரி இது மாதிரி பண்ணி போடுவோம் அப்படின்ட்டு அதுக்கு வராரு. அவர் ஆக்டிங் பண்ணி சில வீடியோ போடுறாரு, அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கிறாரு. ஃபாலோவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க. இவர் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு லேடியோட ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. அவங்க தான் அவங்களோட ரெண்டாவது ஒய்ஃபு. ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த Rahul Tiky வந்து தன்னோட வாழ்க்கையில் நடந்தது எல்லாத்தையும் வந்து அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி மாற்றி மாற்றி ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. Rahul Tiky வந்து அவங்க லைஃப்பில் நடக்கிறத சொல்கிறாங்களா, இவங்க வந்து அந்த ரெண்டாவது ஒய்ஃப் வந்து ஆறுதல் பண்ண வேண்டியது. இப்படி ஃப்ரெண்ட்ஸாக வந்து பழகிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த ஃப்ரெண்டுங்கிறது காதலாக மாறுது. இவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டாகவும் ஆகிக்கிறாங்க. இப்படி வந்து போய்கிட்டே இருக்குது. காதலை வந்து முதல்ல சொல்லலை, ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகுறாங்க, அறிமுகப்படுத்திக்கிறாங்க. சரி ஓகே இனிமேல் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்போல்லாம் வந்து முடிவுக்கு வராங்க. ரெண்டு பேரோட வீட்டு சம்மதம் வேணும்ல, ரெண்டு பேர் வீட்லேயும் சம்மதமும் கொடுக்குறாங்க. இந்த Rahul Tikyயோட அம்மா வந்து முஸ்லீமாங்க, Rahul Tikyயோட அப்பா வந்து ஹிந்து. இந்த பொண்ணு வீடு வந்து ஹிந்து தான். ஆனால் ரெண்டு பேர் குடும்பத்துலேயும் வந்து ஒத்துக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்ஸ்டாகிராம் காதலாக இருந்தாலும் அவங்க வந்து ரெண்டு குடும்பம் ஒத்துக்கிறாங்க. நல்லா பேசி கல்யாணமும் நடக்குது. இது வந்து சில நியூஸ் சேனல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சது. முதல்ல தலைப்பொங்கல் அப்படின்னு சொன்னாங்க. இது தலைப்பொங்கல் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகுதான். ஒன்றரை வருஷம் ஆகுது. இவங்க அந்த ஒன்றரை வருஷத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சந்தோஷமாக தான் வாழ்ந்துருக்காங்க. இப்படியே கல்யாணம் ஆனதுலேருந்து வந்து நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்கு. இந்த ஒய்ஃப் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்க லவ் பண்ணாங்க அப்படின்னு தெரியும், ஆனால் கல்யாணம் நடந்தது அப்படின்னு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி மொதல் கல்யாணம் ஒன்று நடந்திருக்காங்க. அது வந்து ஆறு மாதம் ரெண்டு பேரும் வாழ்ந்திருக்காங்க. அதாவது Rahul Tikyயும் ஃபஸ்ட் ஒய்ஃபும் ஆறு மாதம் வந்து வாழ்ந்திருக்காங்க. இப்படி வாழ்ந்தவங்க அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை வருது, ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. இதுக்கு ரெண்டாவது ஒய்ஃப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த தகவல் தெரியும், அதுக்கப்புறம் அவங்க டிவோர்ஸ் பேப்பர் எல்லாத்தையும் என்கிட்ட எடுத்து காமிச்சாங்க, நான் எல்லாத்தையும் ஓகேன்னு சொன்னேன் அப்படின்னு ரெண்டாவது ஒய்ஃப் சொல்கிறாங்களா. அதை தாண்டி அவங்க சொல்கிறது என்னென்னா, மொதல் கல்யாணம் டிவோர்ஸ் போனதுக்கு காரணமே அந்த Rahul Tikyயோட அம்மா தான் அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்த இவங்க வந்து தூக்கி போடுறாங்க. இப்படி அந்த கதையெல்லாம் முடிஞ்சு போயிடுது. இப்படி மொதல் ஒய்ஃப் கதையெல்லாம் முடிஞ்சிருது. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரே வீட்டில் சந்தோஷமாக தான் ஃபேமிலியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி போகும்போது இந்த ரெண்டாவது ஒய்ஃபுக்கு அவங்க மாமனார் சப்போர்ட் இருக்குது, அவங்க மாமியாரும் முதல்ல நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஹஸ்பண்டோட நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி போகும்போது எந்த சண்டையும் இல்லையா. ஆனால் மாமியார் வந்து சில விஷயத்த பண்ணுறாங்களாம். அதாவது இவங்க எப்போயாவது வேலைக்கு போய்ட்டுறாங்க அப்படின்னு வைங்களேன், யாருன்னா Rahul Tiky வேலைக்கு போய்ட்டுறாங்க அப்படின்னு வைங்களேன், ஏதாவது உடம்பு இதாக இருக்குது அப்படின்னா அந்த சரக்கு வாங்குறதுக்கு வந்து காசு கொடுக்குறது, இப்படி வீட்டிலேயே வந்து காசு கொடுக்குறதுனால அவர் வந்து அதிகமாக குடிக்கிறாரு, குடித்தாரு அப்படின்னு அவங்களோட இப்போ உள்ள ஒய்ஃப் வந்து குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. இப்படி அவங்க அம்மா தான் வந்து இவங்க குடித்ததுக்கே காரணம், ரொம்ப அதிகமாக குடிக்கிற குடித்ததுக்கான காரணமும் அவங்க அம்மா தான் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்படி ஒரு கட்டத்தில் வந்து நான் வந்து சொன்னேன், இப்படி குடிக்கக்கூடாதுமா அப்படிலாம் வந்து சொன்னேன், அதுக்கு வந்து என்கிட்ட இது பண்ணுறியா அப்படின்னா அப்போ தான் முத முதல்ல சண்டை வந்துச்சு அப்படின்னு இந்த ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க. அதை தாண்டி Rahul Tikyக்கிட்டே இதை வந்து கேட்கும்போது இது வந்து சண்டையாக மாறுனுச்சு, எண்ணெயை போட்டு அடித்தார், அவங்க மாமியாரை சித்திரவதை பண்ணார் அப்படின்னு சில விஷயங்களை இவங்க அவங்களோட ஒய்ஃபு தான் சொல்கிறாங்க, நான் சொல்லலைங்க, அவங்க ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க. என்னை அடித்தார், இப்படி வந்து போய்கிட்டு இருந்துச்சு, நாங்கள் வந்து ஒரு ஒரு வருஷம் மூணு மாதம் எல்லாம் ஒன்றா தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லபடியாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி இந்த மூணு மாதம் தான் நாங்கள் தனியாக வந்தோம், எல்லாம் பேசிட்டு இப்போ மூணு மாதம் தனியாக வந்து நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டு இவர் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாப்புலர் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அதை தாண்டி இவர் வந்து டான்ஸ் வந்து இவருக்கு நல்லா வரும், டான்ஸும் வந்து சில இடங்களில் கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்னு இந்த லேடி வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. இது எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருக்குதா. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது தான் இந்த பொங்கல் வருது. இந்த பொங்கலுக்கு வந்து இவங்க ஒய்ஃபு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஓடிக்கிட்டு இருக்க நாட்கள் இப்படி போகும்போது தான் இந்த வியாழக்கிழமை நைட்டு பத்தரையை போல் இவர் வந்து பைக்கில் போகிறாரு. இவர் வேகமாக போனதாக சொல்லப்படுது. எக்ஸாக்ட் சிசிடிவி காட்சியெல்லாம் வெளில வரல, பட் வேகமாக போனதாக சொல்லப்படுது. இவர் வந்து ஹெல்மெட்டு போடல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வேகமாக போனதுனால போய் அடித்து போய் தூக்கி எறிஞ்சிருது. அதில் அவர் இறந்து போகிறார். ஆனால் இவங்களோட தம்பின்னு ஒருத்தவங்க வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்துருப்பாங்க. அவங்க சொல்கிறாங்க ஹெல்மெட்லாம் போட்டு தான் அப்பா போயிருந்தார், அப்படி போகும்போது அவர் இறந்து போயிட்டார், நாங்களே ஹெல்மெட்டை வந்து கஷ்டப்பட்டு தான் கலட்டணும் அப்படின்னு Rahul Tiky அவங்களோட தம்பின்னு ஒருத்தர் சொல்லியிருந்திருப்பார். பட் வந்து சில இதுலலாம் வந்து பார்க்கும்போது Rahul Tiky தம்பியெல்லாம் கிடையாது, ஒரே ஒரு ஆள் தான் அப்படிலாம் சொன்னாங்க. பட் எந்த வகையில் தம்பி அப்படிலாம் வந்து நம்ம டீட்டெயிலாக போக போகிறது கிடையாது. பட் தம்பின்னு ஒருத்தர் வந்து சொல்லியிருந்திருப்பார். இப்படி இறந்து போனதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த தகவல் வந்து பரவுதான், எல்லாருக்குமே வந்து தெரிய வருது. இப்படி தெரிய வந்தோடனே Rahul Tikyயோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து முஸ்லீமா, இது வந்து முஸ்லீம் முறைப்படி தான் வந்து அடக்கம் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா Rahul Tiky ஒய்ஃப் வந்து எரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இது வந்து சில பேச்செல்லாம் நடந்திருக்கு. பட் வந்து அடக்கம் பண்ணுறதுக்கான பணிகள் தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் நடக்குதா, பட் வந்து எங்களுக்கு வந்து முறையாக வந்து இது பண்ணலை அப்படின்னு Rahul Tikyயோட ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க. எங்களை முறையாக வந்து பார்க்க உள்ள இது மாதிரி வந்து நிறையா குற்றச்சாட்டுகளை வந்து அவங்க வந்து வைக்கிறாங்க. அவங்க மாமியார் மேலே இவங்க வந்து குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. அதை தாண்டி அங்கே அடக்கம்லாம் பண்ணிடுறாங்களா? இங்கே Rahul Tikyயோட ஒய்ஃப் வந்து இன்னொன்று என்ன தெரியுமா சொல்கிறாங்க, Rahul Tikyயோட அப்பா இருக்கார்ல, அவர் வந்து ஃபோன் அடித்து வந்து கேட்குறாராம், இது மாதிரி Rahul Tikyயோட எந்த பொருள் இருந்தாலும் எங்கள்கிட்ட வந்து கொடுங்க, அது அவன் என்ன சம்பாரிச்சிருந்தாலும் அது எல்லாத்தையும் எங்கள்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னாருன்னு இவங்க வந்து சொல்கிறாங்க. இது நாள் வரைக்கும் என் மாமனார் எனக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தார், ஆனால் இன்றைக்கி ஃபோன் அடித்து அவரோட எல்லா பொருளும் எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. இப்போ எனக்குன்னு இருக்கிறது அந்த பொருள்கள் ஞா அந்த நினைவுகள் அப்படிங்கிற மாதிரி மட்டும் அந்த ஒய்ஃப் வந்து பேசியிருந்திருப்பாங்க. இதெல்லாம் அவங்க சொல்கிறாங்களா, இப்படி வந்து குற்றச்சாட்டு வந்து தன்னோட மாமியார் மேலே குற்றச்சாட்டு வச்சுருப்பாங்க, குடிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பல விஷயங்களை வந்து அவங்க ஒய்ஃப் வந்து சொல்லியிருப்பாங்க. இப்படி சொன்னோன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா மீடியா வந்து சும்மா இருக்காதுல்ல, உடனே அங்கே வந்து கேட்குறாங்க. அந்த Rahul Tikyயோட அப்பாட்ட கேட்குறாங்க, என்னங்க இது மாதிரி குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இது மாதிரி இவன் வந்து குடிக்கிற குடிக்கிறவன் தான், ஆனால் வந்து குடிக்க வந்து அடிமையானவன்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டோனில் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. பட் உண்மை தானேங்க, இவர் வந்து பயங்கரமாக குடித்தார் அப்படின்னா இவர் இன்ஸ்டாகிராம்லேயே வந்து வீடியோ போட்டுருந்துருக்க மாட்டார். பட் நம்ம எதையும் சொல்ல முடியாது, அவங்க ஃபுல் டைம் குடித்தாங்களா ஆஃப் டைம் குடித்தாங்களா நம்ம ஒன்றும் தெரியாது. ஏன்னா நம்ம ஒன்றும் கூட எல்லாம் உட்காந்து பார்க்கல. பட் அவங்க அப்பா சொல்கிறது குடிப்பான், ஒரு கெட்ட பழக்கம் வந்து இருந்தது, பட் வந்து ரொம்ப அதிகமாகலாம் இல்லை அப்படிங்கிற ஒரு டோனில் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அதை தாண்டி அந்த பொண்ணு ஏதோ ஒரு இதில் வந்து வேகமாக எல்லாத்தையும் வந்து சொன்னுச்சு, என் பெத்த பொண்ணாக தான் வந்து நான் அதை பார்த்தேன் அப்படின்னு அந்த மாமனார் வந்து சொல்லியிருந்திருப்பார். அந்த பொண்ணு குற்றச்சாட்டு வச்சது இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த மாமனார் வந்து சொல்லியிருந்திருப்பார். இது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக நடந்துக்கிட்டே இருக்குது. இதை பற்றி நம்ம வந்து இன்னும் டீப்பாலாம் பேச வேணாம். இது வரைக்கும் நடந்த விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருந்திருக்கேன். அந்த Rahul Tiky அப்படிங்கிறவர் வந்து இறந்து போயிட்டார். பட்டு அவங்களோட பர்சனல் லைஃபுக்கெல்லாம் போகாமல் அவர் இவ்வளோ வீடியோ போட்டிருக்காரு, கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் சம்பாரிச்சிருக்காரு, யூடியூப்லேயும் வந்து லட்சக்கணக்கில் வந்து ஃபாலோவர்ஸ் வந்து இருக்குது. ஒரு செலிப்ரிட்டியாக இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் எல்லாருக்கும் வந்து இருக்கிறது ஒரு உயிர் தான். நம்ம வேகமாக போகிறோம் அப்படின்னா எந்த செகண்டில் என்னென்னாலும் நடக்கலாம். வேகங்கிறது ஒரு இருமுனை கத்தி தான். ஒரு நேரத்தில் தப்பிக்கலாம், இன்னொரு நேரத்தில் நம்ம வந்து மாட்டிக்குவோம். அவர் இப்போ இன்றைக்கி இல்லை, பட்டு அதுக்காக வந்து ஏகப்பட்ட பேர் வந்து வருத்தப்பட்டிருக்காங்க. நம்மளே வந்து பல இடங்களில் வந்து பார்க்க முடிஞ்சது. இப்போ ரெண்டு நாளாக வந்து இப்போ அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னாலும் வந்து அது மிகையாயிடாது. அவர் இப்போ இன்னைக்கு இறந்து போகிறாரா, இது வந்து ஒரு ஓரமாக வைப்போம். அவர் வந்து இறந்து போகிறாரு, காமெடி பண்ணியிருக்காரு, இதெல்லாம் ஓரமாக வைப்போம். பட் இவங்க இறந்து போனதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட பேர் வந்து கண்டிப்பாக வந்து அப்பா வேகமாக போவேணாம், மெதுவாகவே போவோம் அப்படின்னு எண்ணத்துக்கு வந்திருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ நியூஸ் வந்து அடிக்கடி வந்து பார்க்குறாங்கல்ல. இந்த உலகத்தில் ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற ஆக்சிடென்ட் இதெல்லாம் கேட்டிங்கன்னா தலை சுற்றி போயிடுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் மக்கள் ரோடு ஆக்சிடெண்ட்டால் மட்டும் ஒவ்வொரு வருஷம் உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஏதோ ஒரு வேலைக்காக அந்த பதிமூணு லட்சம் பேர் வெளில கிளம்பியிருப்பாங்க. ஏதோ ஒன்று அவசரமாகவும் போயிருக்கலாம், பொறுமையாகவும் போயிருந்திருக்கலாம். ஆனால் டக்குன்னு ஆக்சிடென்ட் நடந்து இறந்து வெறும் உடலாக வந்து வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அந்த பதிமூணு லட்சம் பேருக்கு வந்து எந்த நோயெல்லாம் இருந்திருக்காது, யதார்த்தமாக போயிருந்திருப்பாங்க, ஆக்சிடென்ட் ஆகி இருந்திருப்பாங்க. யோசிச்சு பாருங்களேன், இதெல்லாம் வந்து கற்பனை கூட பண்ண முடியாத ஒரு நம்பராக தான் இருக்குது. இதில் வந்து காயப்படுறவங்க, கை காலை இழக்கிறவங்க அப்படின்னு இந்த நம்பர் மட்டும் கேட்டிங்கன்னா அஞ்சு கோடி மக்கள். ஒரு முந்நூற்றறுபத்தஞ்சு நாளைக்குள்ளே அஞ்சு கோடி பேருக்கு காயங்கள் மட்டும் ஏற்படுது இந்த ரோடு ஆக்சிடெண்ட்டால் மட்டுமே. இது உலகம் ஃபுல்லாக. இது வந்து நம்ம இப்போ இந்தியாவுக்கு மட்டும் வந்தோம் அப்படின்னா எவ்வளோ மாநிலங்கள் இருக்குது, இதில் ஒவ்வொரு வருஷமும் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ஆக்சிடென்ட் நடக்குதாம். இதில் இறந்து போகிறவங்க மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் மக்களுக்கு நெருக்கமாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டுமே ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் அக்யூரேட்டாக இறந்துருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு வருஷமும் அந்த ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் மக்களுக்கு நெருக்கமாக தான் இந்தியாவில் மட்டும் ரோடு ஆக்சிடென்ட்டால் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்தியாவில் இறப்பு எண்ணிக்கை வந்து அதிகமாக தான் இருக்குது. இப்போ வெறும் ஒரு நாள் மட்டும் கணக்கெடுத்து கண கணக்கெடுத்துங்களேன், இந்தியாவில் ஆயிரத்தி முந்நூற்றி பதினேழு ஆக்சிடென்ட் நடக்குது. இதில் நானூற்றி எழுபத்தி நாலு பேர் ஒவ்வொரு நாளைக்கு இறக்குறாங்க. இன்றைக்கி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே இந்தியாவில் நானூற்றி எழுபத்தி நாலு பேர் ஆக்சிடென்டாக இறந்துருப்பாங்க. நாளைக்கு இறப்பாங்க, நாலு தடிச்சு இறப்பாங்க அப்படின்னு இது நடந்துக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு நாளைக்கும். நீங்கள் ஒரு படம் பார்க்க போகிறீங்க அப்படின்னு வைங்களேன், அந்த படம் மூணு மணி நேரம் அப்படின்னா அந்த மூணு மணி நேரத்துக்குள்ளே எவ்வளோ பேர் தெரியுமா ஆக்சிடென்டாக இருக்கிறாங்க. வெறும் ஒரு மணி நேரம் கணக்கெடுத்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஏதோ ஒரு மூலையில் ஐம்பத்தஞ்சு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். அதில் இருபது பேர் இறந்துருப்பாங்க. நீங்கள் அந்த மூணு மணி நேரம் படம் பார்த்து வெளில வர்றதுக்குள்ளே அறுபது பேர் ஆக்சிடெண்ட்டால் இறந்துருப்பாங்க. யோசிச்சு பாருங்கள், இது என்ன நம்பர் அப்படின்னு. இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு வைங்களேன், இந்த வீடியோ பார்க்க நீங்கள் வந்து பல நிமிஷம் எடுத்துவீங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்குள்ளேயே பல பேர் இறந்துருப்பாங்க. ஒவ்வொரு மூணு நிமிஷத்துக்கும் ஒருத்தர் ஆக்சிடெண்ட்டால் இறந்து போய்கிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது இப்போ இந்தியாவில் மட்டும் சொல்கிறேன். இதை தாண்டி வேர்ல்டு வைடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு இருபத்தாறு செகண்டுக்கு ஒருத்தர் ஆக்சிடெண்ட்டால் இறந்து போயிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், அந்த அளவுக்கு ஆக்சிடெண்ட் உலகம் ஃபுல்லாக நடந்துக்கிட்டே இருக்குது. சில பேர் கவனமாக போயிருந்திருப்பாங்க, சில பேர் ஹெல்மெட்டு போடாமல் போயிருந்திருப்பாங்க. எப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து இறப்பு வந்துக்கிட்டு தான் இருக்குது. யோசிச்சு பாருங்கள், எண்ணூறு கோடி மக்கள் தொகையை தாண்டி போயிட்டுருக்கோம் இன்றைக்கி. ஆனால் ரோடு ஆக்சிடெண்ட்டால் இப்படி ஒரு பக்கம் வந்து குழந்தைகள் வளர்ந்து பிறக்குதுனாலும் இன்னொரு பக்கம் இறப்பு வந்து அதிகமாகிட்டு தான் இருக்குது. கவனமாக போகிறது என்றைக்குமே நல்லதாங்க. இந்த விஷயத்தை பார்த்தோன்னா எப்பா பைக்கெல்லாம் எடுக்கும்போது நான் பார்த்து தான் எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுங்க. இப்போ இந்த Rahul Tiky வந்து இறந்துட்டாங்க. இவங்களோட வீடியோ வந்து எத்தனையோ பேர் பார்த்து சிரிச்சிருந்துருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க, எத்தனையோ பேர் இப்போ ரிப்போஸ்ட்லாம் போட்டிருக்காங்க. பட் அந்த ஆன்மா இந்த ரிப்போஸ்ட் எதையுமே பார்த்துருக்காது. ஏன்னா அந்த ஆன்மாவே வந்து இப்போ இல்லை. அதுதானே வந்து உண்மை. அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை தான் எல்லாருக்குமே. இவரை வந்து கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க இன்ஸ்டாகிராமில். இதில் எப்பா இவர் வந்து வேகமாக போய் ஆக்சிடென்ட் இறந்துட்டாரு, நம்ம பொறுமையாக போகணுன்னு ஒரு ஆயிரம் பேர் தெரிஞ்சுறாங்க அப்படின்னு வைங்களேன், அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயங்க. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் நடக்க நடக்கிற ஆக்சிடென்ட் இப்போ உங்கள்கிட்ட சொன்னேன், இதெல்லாம் வந்து கற்பனை கூட பண்ண முடியாத ஒரு நம்பராக இருக்குது. நம்ம என்ன தான் சூதானமாக போனாலும் நடக்கிற விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை தான் எல்லாருக்குமே. இதை பற்றி நீங்கள் என்னங்க நினைக்கிறீங்க? உங்கள் மனசுக்கு என்ன தோணுது அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.